பசும் தழைய போட்டு பாடுபாடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி, ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி, நாத்த புடுங்கி நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சி அரைச்சி போடு செல்ல கண்ணு. நாத்த புடுங்கி நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் புடிச்சி அரைச்சி போடு செல்ல கண்ணு. கதிர நல்லா விளைய வச்சு, ஏ அங்க என்னடா பல்ல காட்டுற, வேலையை பாருங்கடா. கதிர நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூக்கி அளந்து போடு செல்ல கண்ணு. கதிர நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூக்கி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல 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 கண்ணு.
புஷ்பவனம் குப்புசாமி சார் வந்திருக்காரு. அவர் வந்து எப்பவுமே இந்த கிராமிய பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள்லாம் வந்து மன்னன் அவரு. ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இருந்தே கேட்டுக்கலாங்களா எப்படி பாடினீங்கன்னு?
ஆ தெரியும்மா, தெரியும் தெரியும். ஆ தெரியும். ஆ ஆ ஆ ஆ கேளுங்க.
ஐயா, உங்களுடைய கமெண்ட்ஸ் நம்மளுடைய ராக் ஸ்டார் ரமணி அம்மாளுக்கு.
அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
அதாவது இப்போ நீங்கள் வந்து பாடுறது வந்து பாட்டு நல்லா இருக்கா இல்லையா, எப்படி பாடுறீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்மளால பாட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இந்த வயசுல நின்று பாடுறீங்க பார்த்தீங்களா? இது வந்து இந்த இளைஞர்களுக்கு, தற்காலத்து இளைஞர்களுக்கு ஒரு பாட்டு பாடுறதுக்குள்ள மூச்சு வாங்குற இளைஞர்களுக்கு நீங்க கொடுக்குற பாடம்.
போடு செல்ல கண்ணு.
ஆகவே பாடுறதுக்கு சோம்பேறித்தனம் படக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து தைரியமா எந்த பாட்டு கொடுத்தாலும் சரி, அது வந்து லைட் மியூசிக்கா இருக்கட்டும், இல்லை ஃபோக் மியூசிக்கா இருக்கட்டும், இல்லை வெஸ்டர்னா இருக்கட்டும், இல்லை சினிமா பாட்டா இருக்கட்டும், பக்தி பாட்டா இருக்கட்டும், ஏதானாலும் பாடுவாயா நானு அப்படின்னு ஒரு துணிச்சலோட வந்து நிக்கிறீங்க பாருங்க, அதுக்கு நாங்க தலை வணங்குறோம்.
ஏ அங்க என்னடா
ரொம்ப நன்றி சார்.
நீங்க எதை பாடினாலும் அதுல வந்து சங்கதி இருக்கா, அதுல அந்த நோட்ஸ் எல்லாம் கரெக்டா போய் சேருதா அப்படிங்கிறத விட என்ன அழகா பாடுறாங்கன்னு தான் சொல்ல தோணுது. அது இயற்கை, இயற்கை இந்த மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பேசுறதை விட அப்படியே நான் ஒரு பாட்டா பாடிடுறேன், நான் சுத்தி கொடுங்க.